M S Sakthi audios Tiruppur. இன்றைக்கான வீடியோ பதிவு இம்ரான்ஸ்க்கு டிஎஸ்பி கிட்ட வச்சு ஒரு ஆம்பு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பில் யூஸ் பண்ணியிருக்கிற டிஸ்பிளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்மால் டிஸ்பிளே, அதாவது டிஎக்ஸ் ஒன் டென் ஏங்கிற மாடல் பெரிய டிஸ்பிளேயாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்ங்கிற மாடல் சின்ன டிஸ்பிளே, ஸ்மால் டிஸ்பிளேக்காண்டி டிஎக்ஸ் ஒன் டென் எஸ்ங்கிற மாடலில் இந்த ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் நேற்று ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி ஒரு டால்பியில் ஒரு சின்ன ஒரு டெமோ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதோட வர்ற சரௌண்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அடுத்தபடியாக உள்ள இன்டீரியரில் நம்ம என்னென்ன பொருளை பயன்படுத்தி இந்த ஒரு டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய டிஎக்ஸ் ஒன் டென் எஸ் மாடலில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்மளோட சேனலை நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து கமெண்ட் செக்ஷனில் பார்த்தோம்னா நீங்கள் அமௌண்ட்டு சொல்லாமல் ஒரு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க ப்ரோ, அதனால் நீங்கள் அமௌண்ட்டை நீங்கள் வீடியோவில் மென்ஷன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால் இதுக்கு அப்புறம் வரக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேட்லாக்லேயோ நம்மளோட வீடியோலேயோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண போகிறேன். இப்போ இந்த ஆம்பு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற காமன்ஸாக இருக்கட்டும், நம்மளோட வேலைகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு பொருத்தமான ஒரு ரேட்டில் இந்த ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த செட்டு எங்கே போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கர்நாடகாவிலேருந்து இந்த செட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் அடுத்தபடியாக ஒரு மேனு லாம்பும் இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து வந்து ஒரு டிஜிட்டல் லாம்பு ப்ளஸ் ஒரு மேனு லாம்பு ரெண்டுமே ஃபைவ் பாயிண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த டிஜிட்டல் லாம்பை ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக இவங்களுக்கு இந்த கஸ்டமருக்கே ஒரு மேனு லாம்பும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதில் டால்பி டிடிஎஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர்சி மூலிமா கனெக்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஏஆர்சி மூலிமா கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு முப்பது வால்யூமில் ஏஆர்சியில் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏஆருங்கிறது தெரியும், தேர்ட்டி வால்யூமில் இருக்குது. சப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு கொடுத்துருக்கோம். மாஸ்டர் கண்ட்ரோல் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆனா சுவிட்சுக்கு மெட்டல் சுவிட்சில் L E D blue colour L E D blink ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல யூஎஸ்பி ஸ்லாட்டுக்கு பிங்க் கலர் லைட்டு கொடுத்துருக்கேன். மற்ற இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே கசகசன்னு இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக ஒரு பிராண்டட் மாதிரி கேட்டனால கொடுத்துருக்கோம். இப்போ டால்பியில் ஒரு டெமோ சாங் வந்து பார்த்திங்கன்னா, டெமோ சாங் கிடையாது, ஒரு டெமோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம பாஸ் பண்ணுறதை எடுத்துடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு இந்த டால்பிங்கிறது இந்த டிஸ்பிளேயில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல தெரியும் உங்களுக்கு. டி உங்கள் டாட் மாதிரி வச்சு எல்பின்னு இருக்கும். அதாவது டால்பின்னு சொல்லி ஷார்ட் நேமில் இந்த ஸ்மால் டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. இந்த இம்ப்ரானிக்ஸ்லேருந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டிடிஎஸ்ங்கிறது டி டாட் டிடிஎஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இதோட ஆடியோ குவாலிட்டி பக்காவான ஒரு ஆடியோ குவாலிட்டி இருக்குது. ஓகேங்களா? இப்போ உள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம இந்தியனில் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா ஒரு சாங் வந்து பார்த்தீங்கன்னா play பண்ணி காட்ட முடியாது.
Atmos soundtrack. Please set your Blu-ray player to bitstream out.
ஏன்னா ஏன்னா சாங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் நம்ம ப்ளே பண்ணி காட்டும்போது காப்பிரைட் இஷ்யூ ஆயிடுது. அதனால தான் நான் நிறைய வீடியோ, ஷார்ட் வீடியோ ப்ளஸ் நம்ம பெரிய வீடியோ போட்டிருப்பேன், அதை டெலீட் பண்ணியிருப்பேன். உடனே உடனே ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டெலீட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது காப்பிரைட் இஷ்யூ ஆகி அதை டெலீட் பண்ண சொல்லி நம்மளுக்கு மெயில் வந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலீட் பண்ணியிருப்பேன். அதனால் என்னங்க வீடியோ அப்டேட் பண்ணுறீங்க பட் நீங்கள் டெலிட் பண்ணிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கஸ்டமரும் கேட்குறீங்க. அதுக்கு அதுதான் ரீசன். உங்களுக்கு நீங்கள் ஒரு டால்பி டிடிஎஸ்ஸில் ஒரு டெமோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா என்கிட்ட செட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் டெமோ போட்டு காட்டிடுவேன். அதனால் நீங்கள் நேரில் வந்து முடிஞ்ச வரையும் நீங்கள் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எந்தளவுக்கு வயரிங் பண்ணியிருக்கோம், ஆம்பு எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் நீங்கள் வீடியோ மூலியமாக பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஆடியோவும் எப்படி செஞ்சுருக்காங்க, ஆடியோ கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குது, ஹம்மிங் நாய்ஸ் இருக்கா, இஷ்யூ நாய்ஸ் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி நீங்கள் ஒரு ஆம்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இப்போ உள்ள இண்டியில் எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். எந்த அளவுக்கு நம்ம வயரிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் மெயினாக பாருங்கள். ஒரு டென் ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு நாலு கெப்பாசிட்டி, இந்த கெப்பாசிட்டி பவர் சப்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை எண்டாகவே பண்ணியிருப்பேன். ஜிடெக் பிராண்டோட பவர் சப்ளை பிசி போட்டு பக்காவாக பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல நம்ம வண்டி செட்டுக்காண்டி யூஸ் பண்ணுற ஃபோர் ஃபிட்டு மோனோ எஸ்டிக்கு மாடலை பயன்படுத்தியிருக்கேன். இந்த இடத்துல நம்ம சொல்லவே தேவையில்லை. ஒரு சேனலுக்கு ஹண்ட்ரட் வாட்டேஜ் வரக்கூடிய ஆடியோக்ஸ் பிராண்டோட ஃபைவ் சேனல் போர்டை யூஸ் படுத்தியிருக்கேன். ஓகேங்களா? அந்த இடத்துல ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல இம்ப்ரானிக்ஸோட டிஎக்ஸ் ஒன் டென் எஸ்ங்கிற மாடலுக்கும் ஏங்கிற மாடலுக்கும் எல்லாத்துக்குமே பாட்டம் போர்டு இது சேம் தான். டிஸ்பிளே மட்டும் தான் உங்களுக்கு வேரியண்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஒரு கட்சிடைமையும் கொண்டாந்துருக்காங்க. அதுவும் ஃபியூச்சரில் நிறையா மார்க்கெட்டில் மூவிங் ஆகிட்டு இருக்கு. அது நம்மளோட சேனலில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு கட்சிடைமை, அதாவது ஆர்க்கு ஒன்று வந்துடும், மூணு கட்சிடைமை இன்னும் வந்துடும். அது இல்லாமல் அடிஷ்னலாக இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிடைமை இன்னும் வந்துடும், ஆப்டிக்கல் கோயாக்ஸ் வந்துடும், உங்களுக்கு ஆக்ஸ் லைனும் இதிலே வந்துடும். அடிஷ்னலாக உங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்மள்ட்ட அந்த லீட் இருக்குது. நீங்கள் வேணும்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ஆம்பளை எந்த அளவுக்கு ஒரு ஆம்பை டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். வயரிங்கும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ளஸ்ஸு சப்போர்ட பேஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் நல்லாவே வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கிற சப்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா லைவாக தேட்டரில் உட்காந்தோம்னா அந்த உட்காந்த இடத்துலேருந்து ஹெட்டு, அதாவது தலைக்கு மேலே ஒரு பேஸ் வரும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு தான் இந்த ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் டிசைன் பண்ணியிருக்கேன்.
பக்கமான உங்களுக்கு பஞ்சு இருக்கும். நல்ல ஒரு பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிளியரான ஒரு பஞ்சு இருக்கும். நம்ம சும்மா தர்ரு தருங்கிற மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் செக் பண்ணி எடுங்கன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிற காரணமே அதுதான். நீங்கள் செக் பண்ணி பஞ்சு ரிசல்ட் எப்படி இருக்குது, சரௌண்டிங்கில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரிஞ்சு வருது, ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி எடுங்க. செக் பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமையும். எந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கெய்னர் போர்டு ஆட் பண்ணியிருக்கேன். நான் எந்த ஒரு செட்டுமே கெய்னர் போர்டு ஆட் பண்ண மாட்டேன். ப்ளஸ் இந்த செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெய்னர் போர்டு ஆட் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இது யாரோட கெய்னர் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜிடெக் பிராண்டோட கெய்னர் போர்டு தான். செக் பண்ண கொடுத்துருந்தாங்க. செக் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. பக்கவான ஒரு ஆடியோ கிளாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பளை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆம்பளம் தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளே தர கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ செக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒன் டே டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். இந்த ஆம்போட ஃப்ரண்ட் லுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துங்க. Full and full shining black தான். ஓகேங்களா? ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி இண்டிகேட் ஆகும். இந்த இடத்துல ஒரு யூஎஸ்பிக்கு எல்இடி இண்டிகேட் ஆகும். அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கும் ஆம்பு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்பிளே தர கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டரை வாங்கிக்கலாம்.